வணக்கம், நான் உங்கள் GV Ganesh. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பா நெக் வச்சு எப்படி சிம்பிளான டிசைன் வைக்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கழுத்து பீஸ் வைக்கல, கேன்வாஸும் வைக்கல. இந்த மாதிரி ஒரு பீஸ் மட்டும் ப்ளவுஸோட லைனிங் பீஸ் மட்டும் வச்சு வைக்கிறேன். இது எப்படின்னு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்கு வந்து நம்ம வச்சு திருப்பிக்கலாம். கீழே நான் ஒரு பீஸ் அந்த லைனிங் பீஸ் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம கழுத்து பீஸ்லாம் வைக்க போகிறதில்ல. நம்ம இதுக்கு வந்து கழுத்து பீஸோ இல்லை கேன்வாஸோ எதுவுமே வைக்க போகிறதில்ல. சிம்பிளாக ஒரு லைனிங் துணி மட்டும்தான் வச்சுருக்கோம் கழுத்து பீஸுக்கு. நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பேக் சைடு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. நான் வச்ச பீஸ் வந்து பாருங்கள், இவ்வளோ எக்ஸ்ட்ராவாக இருக்கும். எல்லா சைடுமே நம்ம ஒவ்வொரு இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸ் வந்து திருப்பி போட்டுக்கலாம். நாட்ச் போட்டுக்கோங்க. பா நெக்குக்கு நாட்ச் போடாமல் கண்டிப்பாக பா நெக்கு வரவே வராது. நம்ம லைனிங் உள்ளே விட்டு திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்து அது மேலே நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது போட்டிங்கன்னா நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். போட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிசைன் தான். இது வந்து ஒரு 2 இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு 2.5 இன்ச்சு வேணுனாலும் வச்சுக்கலாம். நான் 2 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். 2 இன்ச்சு அளவுக்கு ஒரு சில்க் காட்டன் எடுத்துக்கோங்க. சில்க் காட்டன் துணி தான் எடுத்திருக்கேன் நான். அதுதான் வந்து உங்களுக்கு டிசைன் வைக்கும்போது பார்க்குறதுக்கும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், சீக்கிரம் வெளுத்தும் போகாது. நம்ம ரெட்டையாக மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். காலஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து அதை உள்ளே திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்திங்கன்னா தான் அந்த ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இது வந்து நான் பா நெக்கில் வச்சு நான் ஜாயின் பண்ணுறேன். ஒவ்வொரு பீஸாக எவ்வளோ வருதோ நம்ம அவ்வளோ பீஸ் கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம பாசி வைக்க போகிறோம். பாசியும் லேஸும் தான் வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப புதுசாக கற்றுக்குறீங்க, நம்ம டிசைன் தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம கோல்டு லேஸ் தான் வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் அந்த கோல்டு வைக்கும்போது உங்களுக்கு ரெட்டுக்கும் கோல்டுக்கும் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான மெத்தட்லாம் தைச்சி பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லா சீக்கிரமாக தைக்கலாம் அப்படிங்கிற ஆசை வரும். பாருங்கள், இவ்வளோ தான் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாசிலாம் வச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.